மாமா ஓட்டாண்டி பெரிய லூசாண்டி அடி வாங்கியே நான் சாங்கானே மாயாண்டி அலுமா டோலுமா. என்ன ஒரு லிப்ஸும் ஒழுங்கா வர மாட்டுது. இத்தாங்க இத்தா இத்தா இத்தாங்க. ஏ சோனி, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேல, சத்தமா பாட்டு பாடிக்கிட்டு இருக்க, ரூமுக்கு எந்திரிச்சு போ அங்கிட்டு. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாரகை. சோனி, ஒன்னதான் சொல்றேன், எந்திரிச்சு போ ரூமுக்கு அங்கிட்டு. நானும் போக முடியாது, நீ வேணா போய் ரூம்ல படி, நான் இங்கே தான் இருப்பேன். எந்திரிச்சு போ சோனி, இல்லைன்னா அடிச்சு போடுவேன். ஓஹோ, நீங்க அடிப்பீங்களோ? அடி பாப்போம். ஏன் அம்மா வந்ததும் போட்டு கொடுத்து என்னை அடி வாங்க வைக்கிறதுக்கா? தெரியுதுல, பேசாம நீ ரூமுக்கு எந்திரிச்சு போ. ச்சே, உன்னை வீட்டுல விட்டுட்டு போய் ஏன் உயிரை வாங்குறாங்க. படிக்க கூட இந்த வீட்டுல இடம் இல்லை. அம்மா வந்துருச்சு, இரு உன்னை சொல்லி கொடுக்குறேன். என்ன சொல்லி கொடுப்பா? அம்மா எதையும் கேட்காதே. என்னடி என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? மதியம் சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? அம்மா இவளை பாருமா, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ரூம்ல போய் ஃபோன் நோண்டுறீன்னு சொன்னா போக மாட்றாமா. நான் என்னடி கேட்குறேன், நீ என்னடி சொல்ற? என்னடி அதுக்குள்ளேயும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களை தனியா விட்டுட்டு செத்த நேரம் வெளியே போயிட்டு வரலான்னு போனேன், அதுக்குள்ளேயும் சண்டையை போட்டுட்டு உட்காந்துருக்கீங்களா? இவதாமா, இவட்ட கேளுங்க. நான்லாம் ஒன்றும் பண்ணலம்மா, நீ கேளு என்னன்னு. அதுதான் கத்திக்கிட்டு இருக்கு. சோனி, எனக்கு தெரியும் நீ தான் ஏதாவது பண்ணியிருப்ப. என்ன பண்ண? நான் எதுவும் பண்ணலம்மா, நான் பாட்டுக்கு உட்காந்து ஃபோனில் சாங் கேட்டுட்டு இருக்கேன், நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல. பொய் சொல்லாத சோனி, ஒழுங்கா சொல்லிடு, அடி வாங்க போற. அம்மா என்னம்மா இவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் தான் சொல்றேன் இல்லம்மா, நான் இங்க படிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ சத்தமா ஃபோன்ல பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காமா. பாட்டு கேட்கறது இல்லாம அவளும் பாடுறாமா, நான் எப்படிமா படிக்க முடியும்? என்ன சோனி இதெல்லாம்? ஒழுங்கா நீயும் படிக்க மாட்ட, படிக்கிற பிள்ளையும் படிக்க விட மாட்டியா? உங்க ரெண்டு பேருக்கும் வேலையே இல்ல, தனியா கொஞ்ச நேரம் விட்டுட்டு போயிடக்கூடாதே. ரெண்டு பேரும் சண்டையை போட்டுட்டு பஞ்சாயத்துக்கு வந்துருவீங்க. சத்யா போய் ரூம்ல படி. என்னைய ஹால்ல கூட உட்காந்து படிக்க விட மாட்டீங்க. என்னையே சொல்லுங்க, எப்ப பார்த்தாலும் ரூம் போ ரூம் போனே சொல்லுங்க. சத்யா எப்படி நான் சொன்னேன்ல அம்மா வந்தா எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. நீ வாயை மூடு, மூஞ்சி மொகரை. இனிமே வா ஏதாவது கேட்டு என்கிட்ட இருக்கும் உனக்கு. இருங்கடி, உங்களுக்கு சித்தி ஃபங்க்ஷனுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், பார்த்துட்டு போங்க. ஆமா, இது ட்ரெஸ் ஒன்று தான் குறைச்ச, எனக்காவது எடுத்து வைங்க, நான் போறேன். ஐ ட்ரெஸ்ஸா? எங்கம்மா காமிங்க. இரு எடுத்துறேன், இந்தா. ஐ அம்மா போட்டு பார்த்துட்டு வந்துடுவாமா. சொன்னா கேட்கவா போற? போ போய் போட்டுட்டு வா. சரிம்மா, போட்டுட்டு இப்பவே வர்றேன் பாருங்க. ஹே சத்யா, என்னை பாருல, நான் எப்படி இருக்கேன்? அழகா இருக்கேனா? இங்கேயும் வந்துட்டியா? ஏ சோனி, ட்ரெஸ் சூப்பரா இருக்குல, அதுவும் எனக்கு பிடிச்ச கலரு.
அம்மா எனக்காக எடுத்துட்டு வந்தாங்களே. அப்போ எனக்கு நீ போய் கேளு. எனக்கு மட்டும் எப்படி அம்மா எடுத்து வந்திருக்காங்கன்னு போய் பாக்குறேன். எனக்கு மட்டும் இந்த மாதிரி இல்ல, அப்புறம் இருக்கு. அம்மா இங்க பாருங்க, எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அழகா இருக்கேனா? அழகா இருக்கேடி என் தங்கம், கண்ணே பட்டது போலே. ஆ இருப்பா இருப்பா, அழகா இருப்பா, நல்லாவே அழகா இருப்பாளே. அவளுக்கு மட்டும் எடுத்து கொடுத்துருக்கீங்க, எனக்கு எங்க? உனக்கு இல்லாமலையா? உனக்கு இருந்தாதான் இருக்கு. நான் எடுத்துட்டு வரேன் பாரு. இந்தா வாங்கிக்கோ. இதுதான் உனக்கு நான் அம்மா பார்த்து பார்த்து எடுத்திருக்கேன். குடுங்க பாப்போம் நீங்க எப்படி எடுத்திருக்கீங்கன்னு. எனக்கு பிடிக்காத கலர் எடுத்திருக்கீங்களேம்மா. எனக்கு கிரீன் கலர் தான் பிடிக்கும் தெரியாதா? அதை அவகிட்ட கொடுத்துருக்கீங்க. உனக்கு இந்த கலர் தான் அழகா இருக்கும், வேணா நீ போட்டு பாரு. எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு கிரீன் கலர் தான் வேணும். சத்யா அதை போட்டுட்டுதே வாயேண்டி. எனக்கு தெரியாதும்மா, எனக்கு கிரீன் கலர்ல தான் ட்ரெஸ் வேணும். எனக்கு பிடிச்ச கலர் அதுதான். நீங்க அதில் வாங்கிட்டு வாங்க, இல்லை எனக்கு இது வேணாம். போட்டுட்டு வா, போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா இல்லைன்னா நம்ம போய் மாத்திக்கலாம். போட்டுட்டு வரேன் பாருங்க. ஏண்டி சோனி, உடனே போட்டு அவ முன்னாடி காமிச்சிடணும். இப்ப வந்து என் மேல இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. போம்மா, எனக்கு இது பிடிச்சிருக்குமா. அவளாம் இதை கேட்டாலும் நானும் தர முடியாதுமா. இப்பவே பார்த்துக்க, எனக்கு இந்த ட்ரெஸ் தான் பிடிச்சி போச்சு. அம்மா இங்க பாருங்க, எனக்கு சுத்தமாவே நல்லாவே இல்லை. என் கலருக்கும் இந்த ட்ரெஸ்ஸோட கலருக்கும் நல்லாவே இல்லை. எனக்கு பிடிக்கவே இல்லை, மாத்திட்டு வாங்க. அழகா இருக்குடி சத்யா. உங்க அப்பா வந்து வேணா கேள்ப்பார், யாருக்கு அழகா இருக்குன்னு. உனக்கு தான் அழகா இருக்குன்னு சொல்லுவாரு. எனக்கு அதெல்லாம் தெரியாது, இந்த கலர் எனக்கு வேணானா வேணாம், போய் மாத்திட்டு வாங்க. சொல்லிட்டே இருக்கேன், என்ன உங்களுக்கு? எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸை போடுங்க, இல்லைன்னா ஃபங்க்ஷனுக்கு வராம வீட்லயே இருங்க. சத்யா உனக்கு அழகா தாண்டி இருக்கு. எனக்கு தெரியாதா நான் அழகா இருக்கேனா இல்லையான்னு? நீ உன் வேலையை பாரு. இப்படி என் கலர் ஃபேவரட் கலர் நீயே எடுத்து தெரிஞ்சுதான் எடுத்திருப்ப நீ, எனக்கு தெரியும். போங்க, போய் ரெண்டு பேரும் கழட்டி வச்சுட்டு ஒழுங்கா படிக்கிற வேலையை பாருங்க. இதை மட்டும் நல்லா சொல்லுங்க. நான் போறேன். எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி பண்றீங்களோ? ட்ரெஸ் இருக்கிறதுனால என்னை கூட்டிட்டு போக வேண்டியதானே. நான் அப்பா வந்து சொல்றேன் உங்களை. ஆ ஆ சொல்லிக்கலாம், போங்க ரெண்டு பேரும். ஒன்றா சொல்லணும் ஃபர்ஸ்ட். போட்டுட்டு வந்துட்டு என்ன அவளை தூண்டி விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கியா? போ எந்திரிச்சு. நான் என்ன பண்ணேன், நீங்க எடுத்துட்டு வந்தீங்க, நான் போட்டு பார்த்தேன். இதுல என்ன இருக்கு? கூட கூட பேசாம போங்கடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.